Chennai Mylapore Kavikko அரங்கில் இறுதி நாயகர்கள் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் மக்களவை திமுக குழு துணைத் தலைவருமான கனிமொழி கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டார். மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து உரையாற்றிய Kanimozhi MP, ஒன்றிய அரசின் ஒவ்வொரு திட்டமும் பெயரளவில் மட்டும்தான் உள்ளதாகவும் மக்களின் வாழ்வை அந்த திட்டங்கள் என்றும் மாற்றாது எனவும் கூறினார்.
நூறு நாள் வேலை திட்டம், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும், மக்களுக்கு போய் சேரக்கூடிய எல்லா திட்டங்களையும் இன்று அழித்துவிட்டு வேறு ஒரு விஷயத்தை மக்களுடைய வாழ்க்கைக்கு சம்பந்தம் இல்லாமல், மக்களுடைய வாழ்க்கையை எந்த விதத்திலும் மாற்ற முடியாத சில விஷயங்களை எடுத்து வைத்துக்கொண்டு அதை இந்த தேசமாக, தேசியமாக, மக்களின் அடையாளமாக மாற்ற நினைத்து கொண்டிருக்க கூடியவர்களை நாம் மாற்ற முடியும். அவர்களுடைய இடத்தை வேறு ஒன்றாக மாற்ற முடியும்.